எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
சிறுவர்களுக்கான போட்டி இப்பொழுது ஒரு கிலோமீட்டர் போட்டி துவங்கப்பட உள்ளது.
முதலாவதாக பத்து வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான போட்டி. அதை தொடர்ந்து
போட்டேன் போட்டேன் பார்த்து பார்த்து போட்டேன் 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 போயிருங்க போயிருங்க பசங்க வந்துட்டாங்க பசங்க வந்துட்டாங்க போயிருங்க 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 பசங்க வந்துட்டாங்க.
மெதுவா ஓடு, மெதுவா ஓடு. ஜாகிங் ஜாகிங். இவ்வளவு ஸ்பீடு ஓடுனீங்கன்னா ஓட முடியாது. இன்னும் மெதுவா, இன்னும் மெதுவா ஓடணும், இன்னும் மெதுவா.
அவ்வளோதானே, மெதுவா மெதுவா, அவ்வளோதான், மெதுவா மெதுவா, அவ்வளோதான். பசங்க குறைஞ்சிருவாங்க, குட்டி பசங்க தானே. அப்படியே மெதுவாக போட்டோம், ஒன்றும் இல்லை. மெதுவானே மெதுவானே மெதுவானே, இன்னும் மெதுவாகவே போகலாம். இன்னும் நல்லா மெதுவாக போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. பசங்க இப்போ தான் வர்றாங்க. ஏதாவது ஒரு ஒரு ஓரமாக போய்க்கோங்க, அந்த ஓரமாக. ஆ ரைட்டு ஓரமாக அப்படியே போடணும், அப்படியே போடணும். நிறைய இருக்காங்கல்ல, இடைஞ்ச இடையில நிப்பாட்டி எடுக்கலான்னு பார்த்தா நிறைய வராங்க. அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன். நிப்பாட்டி எடுத்தா வர முடியாது, அவங்க மேலே இடிக்கிற மாதிரி இருக்கும். அதான் அதான் இதில் நிப்பாட்டிலாம் எடுக்க முடியாது. ஆ இந்த இதுதானா? நீங்கள் போய் ஏன் அவரை சுற்றி இப்படி கொஞ்சம் தூரத்தில் நிப்பாட்டிக்கிறோம். அப்புறம் அவங்க பசங்க போன உடனே ஒரு பத்து பேர் தாண்டி அப்படியே முன்னாடி போயிட்டே இருக்கலாம். ஆ அப்படியே நிப்பாட்டிங்க, அப்படியே நிப்பாட்டிங்க. நீ வண்டியை திருப்பிங்களா? இப்படியே வண்டியை திருப்பிங்க திருப்பிங்க.
ஆ போட்டோம். ஆ போட்டேன் போட்டேன் போட்டேன். அப்படியே மொத மொதல் பையனை போய் டக்குன்னு பிடிச்சிருங்க. போயிடுங்க போயிடுங்க. அவங்க நேரம் இவங்களுக்கே பீட் பண்ணுறது. ஆமாம், போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க. நம்ம அதுக்குள்ளே போயிடலாம். ஹார்ன் வச்சுட்டே போங்க. ஹார்ன் வச்சுட்டே இருங்க. ஓடுறது நல்லா இருக்கு. போயிடுங்க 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 போயிடுங்க. அந்த பையன் அதுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த தான் போயிட்டு இருக்காங்க, அந்த தான் போயிட்டு இருக்காங்க. ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க. ஆ அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க போயிடுங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. போயிட்டு இருங்க போயிட்டு இருங்க போயிட்டு இருங்க. போயிட்டாங்க. அப்படியே ஓரம் கிடைங்க, அப்படியே ஓரம் வந்துட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ள ரொம்ப பக்கம், ரொம்ப பக்கம்.
Very good, very good.
கைதட்டி உற்சாகப்படுத்துவாங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க பொதுமக்களா. உங்க சிறுவர் உங்க வீட்டு குழந்தையா நினைச்சிருக்க உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் அன்புடன். உற்சாகப்படுத்துங்க. உங்க உங்க வீட்டு குழந்தைகள் ஓடிட்டு வராங்க மாணவர்கள். பத்து வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான போட்டி இப்போது நடந்து முடிந்து வருகின்றன. உங்க வீட்டு பிள்ளைகள் ஓடோடி வருகிறார்கள், ஓடோடி வருகிறார்கள். கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு பார்வையாளர் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்துமாறு நம்ம அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் கமிட்டியின் சார்பாக. இதோ உங்கள் வீட்டு பிள்ளைகள் ஓடோடி வருகிறார்கள், பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்ததாக பத்து வயதிற்கு உட்பட்ட சிறுமிகள் சிறுமிகள் பிரிவு ரெடியா இருங்க. அதை தொடர்ந்து பத்து முதல் பதினைந்து வயது வரை உள்ள மாணவர்கள், பத்து முதல் பதினைந்து வயது வரை வயது வரை உள்ள மாணவர்கள் ரெடியா இருங்க. சிறுமிகள் சார் அந்த எழுதுறாது அங்கிட்டு அப்படியே கூட்டி போயிருங்க அங்கிட்டு. கயிறு கயிறு கீழே.
தற்போது பத்து வயசுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான.